Hello all, welcome to Divainme. மார்கழி ஆறாவது நாள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் டே வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் ஸ்டார்ட் ஆச்சு. சண்டே அப்படின்றதுனால கொஞ்சம் மெதுவாகவே எல்லா வேலையும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃப்ரீயாக விட்டாச்சு. அதனால் பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு வெளியில் வந்திருந்தேன். கரெக்டாக ஃபைவ் ஓ கிளாக் எழுந்து கிளம்பி ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் வெளியில் வந்து கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நிறைய பேர் வந்து அந்த தண்ணி தெளிக்கும் போது எல்லோ கலரில் இருக்குல்ல, அது என்னக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இதுதான் வந்து மஞ்சள் கோபி பவுடர். ஆல்ரெடி நம்ம வந்து மார்கழி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து அந்த பவுடர்லாம் நான் காமிச்சிருப்பேன். அதில் வந்து இதையும் நான் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அதில் வந்து வீடியோ பார்க்கல அப்படின்னா அந்த ஷார்ட்ஸ் தான் போட்டிருந்தேன், அதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பவுடரை தெளிக்கிறதுனால நமக்கு வந்து வீடு, அதாவது வாசல் வந்து ரொம்ப மங்களகரமாக இருக்கும், மஞ்சள் கலரில் சூப்பராக இருக்கும். இது வந்து மஞ்சள் கோபி பவுடர் எல்லா மருந்து நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இதை வந்து சாணி பவுடர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போது இத்தனை நாள் நான் தெளித்ததை விட இது வந்து நான் வேறு கடையில், மார்க்கெட் கிட்டே வேறு கடையில் வாங்கியிருந்தேன். அந்த கடையில் ரொம்ப சூப்பராக பியூராக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது வந்து கொஞ்சம் போட்டால் கூட நல்லா எல்லோ கலர் வந்து அழகாக வாசல் அப்படியே பிடிச்சிக்குது. நம்ம எப்படி வந்து சாணம் வழித்து விட்டு கோலம் போடுவோமோ அந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது வாசல் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி மஞ்சளில் மஞ்சளை தெளித்து போடுறதை விட இது போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடைகளில் நீங்கள் வந்து கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி ஃபுல்லாக வாசலில் வந்து தெளித்து விட்டாச்சு. இன்னொரு மெயின் விஷயம் வந்து இது குழந்தைங்க கிட்டே இருந்து நம்ம தூரமாக தான் வைக்கணும். அவங்க தப்பி தவறி கூட அதில் கை வச்சிடக்கூடாது. ஏன்னா வந்து குழந்தைங்க எப்போ வாயில் விரல் வைப்பாங்க அப்படிலாம் தெரியாது இல்லையா? அதனால் வந்து தெரியாமல் இது வ வயிற்றுல போயிடுச்சுன்னா கூட பிரச்சனை தான். ஆக்சுவலாக இது ஒரு வகையில் பாய்சன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதனால் வந்து இதை நம்ம கை வச்சு தெளிக்க முடியாது வாசலை. நான் நல்லா வந்து மக்குலேயே அப்படியே வந்து ஊற்றுவேன் எப்போவுமே. கை வச்சு நான் கலக்கவும் மாட்டேன். ஏன்னா கை ஃபுல்லாக அப்படியே எல்லோ கலரில் மாறிடும், அது வந்து நல்லதில்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துலேயே வந்து அழகாக லைட்டாக தண்ணி எல்லாமே போயிடுச்சு. அதனால் வந்து கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இத்தனை நாள் நம்ம ரங்கோலி போட்டோம் இல்லையா, இன்றைக்கி வந்து புள்ளி வச்ச கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் வந்து பதினோரு புள்ளி அப்புறமா சந்து புள்ளி வச்சு ஒரு அஞ்சு கிட்ட நிப்பாட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி வச்சு அதில் வரும் நிறைய டிசைன்ஸ், அந்த மாதிரி பண்ணலான்னு சொல்லி போட்டால் பதினஞ்சு புள்ளி வச்சுட்டேன். சரி, அதனால் வந்து ஃபிஃப்டீன் கிராஸ் எயிட் வந்து வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வச்சுட்டு இருந்தேன். அதுலேயும் வந்து நிறைய டிசைன்ஸ் வரும். ஃபிஃப்டீன் கிராஸ் எயிட்டில் சந்து புள்ளி வைக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வச் வைக்கிறேன் வைக்கிறேன் எனக்கு பெரிய கோலமாக வந்துடுச்சு. இப்போது இதனால தான் வந்து நான் மெயினாக இந்த புள்ளி வச்ச கோலம் போடுறதே கிடையாது. ஒன்று வந்து மெயின் விஷயம் புள்ளி நேராக வராது எனக்கு, கோணல் மாணலாக வரும். புள்ளியே வந்து ரொம்ப கோடு மாதிரி போட்டு விடுவேன். அதனால் வந்து எனக்கு மேக்ஸிமம் இதை அவாய்ட் பண்ணிவிடுவேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து சுற்றி ஒரு ஆறு பூவோ ஏதோ ஒரு பூ போடுறோமோ ஏதோ ஒன்று ஒரு டிசைன் போடுறோன்னு வச்சுக்கோங்களேன், சுற்றி வந்து ஆறு ஏழு டிசைன் கிட்டே வந்துடும். அது ஒன்று ஒன்றுத்துக்கும் கலர் அடிக்கிறதுக்குள்ளே நமக்கு போதும் போதும்னு ஆகிடும். அப்புறம் வந்து இப்போ நடுவில் போடுற டிசைன் இருக்கு இல்லையா, அங்கேருந்து நம்ம கலர் பண்ணிட்டு வந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைனா நடுவில் போயிட்டு திருப்பி சுற்றி போட்டுட்டு திருப்பி நடுவில் போய் கலர் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம். அதனால தான் வந்து நான் எப்போவுமே ரங்கோலி போட்டேன் அப்படின்னா போட்டுக்கிட்டே வந்து உள்ளே கலர் அடிச்சுக்கிட்டே அப்படியே வெளியில் வந்துடுவோம் நம்ம. அது வந்து எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. இது வந்து தெரியாதனமாக எடுத்துட்டேன்டா சாமின்ற மாதிரி போதும் போதும் நான் அடித்து கலர் அடிக்கிறதுக்குள்ளே. எழுந்ததுமே லேட்டு, அதுலேயும் வந்து இவ்வளோ நேரம் அந்த கோலத்துலேயே ஸ்பெண்ட் ஆகிடுச்சா, என்னால் வந்து சுத்தமாக கால் கூட நகர்த்த முடியல. அந்த அளவுக்கு ஒரு கலரு பண்ணிட்டேன், அந்த அளவுக்கு இருந்தது. ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அப்படியே பண்ணுறேன் பண்ணுறேன் கலர் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். அது முடிஞ்ச பாடில்லை, ரொம்ப பெரிய கோலமாக வந்துருச்சு. பதினஞ்சு புள்ளியே இவ்வளோ பெருசாக வந்துருச்சு. ஊர்லலாம் அப்போல்லாம் வந்து ஒரு இருபத்தி ஒரு புள்ளி, இருபத்தி ரெண்டு புள்ளி, இருபத்தஞ்சு புள்ளி கிட்ட கூட, இருபத்தி ஏழு புள்ளி வச்சு கூட வந்து கோலம் போட்டிருக்கோம். நான் அதை அந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கவே இல்லை. அது வந்து நானும் எங்கள் அம்மாவும் மாற்றி மாற்றி கலர் அடிப்போம், அதனால் தெரியலையா என்னன்னு தெரியல. இது ஃபுல் அண்ட் ஃபுல் நானே கலர் பண்ணுறதுனால ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. இதனால தான் நான் மெயினாக வந்து இந்த ரங்கோலியை சூஸ் பண்ணிக்குவேன். இது மாதிரி புள்ளி வச்சது போட்டேன் அப்படின்னா நல்ல தலைவலி தான் எனக்கு. அதுக்கப்புறம் நல்லா அழகாக கலர்லாம் கொடுத்துட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரம் கிட்ட போச்சு கோலமே. ஃபைவ் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா கரெக்டாக வந்து ஒரு சிக்ஸ் டுவெண்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. ஏன்னா வந்து பா வீடியோவில் பார்க்க எப்படி இருக்குன்னு தெரியல எனக்கு. நேரில் போடும்போது பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சம் அங்கே இங்கே நுணுக்கமாக போட்டுட்ருந்தேன். அப்புறமா பெருசாக போட்டுட்ருந்தேன். நிறைய ஒரு பூவே வந்து பெருசாக வந்த மாதிரி இருந்தது. ஸோ ஒரு வழியாக வந்து போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து காலையில் இந்த கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா பூஜை பண்ணுறதுக்கெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ நேரம் எடுக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சாலிடாக எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும். இப்போ ஃபோர் ஓ கிளாக் எழுந்தேன்னா சிக்ஸ் ஓ கிளாக் தான் வந்து ஃபினிஷ் பண்ணுவேன். மார்கழி மாதத்தில் என்னோடய ரொட்டீன் வந்து இப்படி தான் இருக்கும். காலையில் வந்து இப்போ ஒரு ஸ்கூல் டேஸ்லலாம் ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு எந்திரிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். லீவில் தான் வந்து நான் ஒரு ஃபோர் தேர்ட்டி அந்த மாதிரி எந்திரிப்பேன். ஸ்கூல் டேஸில் வந்து எப்படியும் ஒரு த்ரீ தேர்ட்டிக்கெலாம் நம்ம எந்திரிச்சிடணும். அப்போ தான் வந்து நாலு மணிக்கு ஷார்ப்பாக கோலம் போடுறதுக்கு வெளியில் வர முடியும். அதனால் வந்து இப்போது த்ரீ தேர்ட்டிக்கு எந்திரிக்கிறேன்னா அந்த ஹாஃப் அன் ஹவரில் வந்து என்ன பண்ணுவேன்னா ஹீட்டர் போட்டு விட்டுட்டு வந்து வாசலை வந்து பெருக்கிடுவேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா தான் வந்து அதாவது வாசலை பெருக்கிட்டு அந்த கலர் மாவு என்னென்னலாம் போட போகிறோமோ கலர்ஸ்லாம் வந்து நல்லா அழகாக நீட்டாக எடுத்து வச்சிருவேன் முன்னாடியே. அதுக்கப்புறமா அதுக்குள்ளே வந்து சுடு தண்ணி ரெடி ஆகிடும். என்னால் சில்லு தண்ணியில் குளிக்க முடியாது. ஸோ அதனால் வந்து சுடு தண்ணியில் தான் குளிப்பேன். அது ஹீட்டர் ரெடி ஆன உடனே ஃபஸ்ட்டு வந்து போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா சாரீலாம் கட்டினேன் அப்படின்னா சாரீ அதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் எடுக்கும் இல்லையா, அதனால் வந்து சாரீ கட்டிட்டு அதுக்கப்புறமா தலையெல்லாம் சீவிட்டு பூ வச்சுட்டு வரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா கரெக்டாக எனக்கு ஃபோர் ஃபோர் ஃபிஃப்டீன் கிட்ட கூட ஆகிடும். ஃபோர் ஃபிஃப்டீனுக்கு கோலம் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா ஒரு அதாவது ரங்கோலினா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போட்டுருவேன். ரொம்ப சின்ன கோலம் அப்படின்னா சீக்கிரமாக போட்டுடலாம், ஒரு ஹாஃப் அன் ஹவரில் போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா வந்து எப்படியும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது ஆகும். பெரிய கோலம் அப்படின்னா ஒன் ஹவர் கிட்ட ஆகும், கண்டிப்பாக ஆகும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கோலம் போட்டு முடிச்சுட்டு துளசி மாடத்துக்கிட்டேயும் அப்புறம் படிக்கட்டுக்கிட்டேயும் வந்து கோலம் போடுவேன். அது வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுக்கோங்க கலர் அடிக்கிறதுனால. அப்புறமா பார்த்தீங்கன்னா வாசலில் விளக்கேற்றணும். துளசி மாடத்துக்கிட்ட விளக்கேற்றுவேன், அப்புறமா வாசலில் விளக்கேற்றுவேன். அப்புறமா பூஜை ரூமுக்குள்ளே போயிட்டு நெய்வேத்தியம் வைக்கணும், பஞ்சபாத்திரத்தில் தண்ணி மாற்றணும், ப்ளஸ் வந்து சாமி படங்களுக்கு பூ வைக்கணும். அப்புறமா அங்கே வந்து குட்டியாக ஒயிட் கலர்லேயே வந்து கோலம் போட்டுட்டு அந்த அஞ்சு விளக்கு வந்து ஏற்றி வச்சிருவேன். அதுக்கப்புறம் அன்னபூர்ணி அம்மன் கிட்ட விளக்கு ஏற்றிட்டு திருப்பி வந்து எல்லா இடமும் நான் வந்து இந்த சாம்பிராணி காட்டுவேன். இதையெல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து ஃபோர் ஃபிஃப்டீனுக்கு கோலம் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா ஒரு ஃபைவ் ஓ கிளாக் கிட்ட முடிச்சிருவோம்னு வச்சுக்கோங்களேன். ஹாஃப் அன் ஹவர் வந்து இந்த விளக்கேற்றுறதுல ஃபுல்லாக போயிடும். அதுக்கப்புறமா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்ட வந்து பூஜை ரூமில் உட்காந்து நல்லா வந்து என்னென்ன கேட்க முடியுமோ, அன்றைக்கி என்ன தோணுதோ அந்த டைமுக்கு என்ன கேட்கணும் அப்படின்னு தோணுதோ அதை வந்து மொபைலில் போட்டு விட்டுருவேன். சம்டைம்ஸ் வந்து படிப்பேன், அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவேன். அது எல்லாமே முடிச்சுட்டு எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிட்டு வெளில வரத்துக்கு பார்த்தீங்கன்னா அப்படி கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு மணி கிட்ட வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா தான் வந்து கிச்சனுக்கு போவேன். அப்புறம் சமையல் செய்யணும் அப்படின்னா லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னா அப்படியே வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பக்கம் அப்படியே உட்காந்துட்டு அடுத்து கோலம் எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேட்டஸ் போட்டுருவேன். நான் வந்து இதை ஒவ்வொரு வருஷமும் பண்ணுறது தான். அதனால் வந்து அந்த ஸ்டேட்டஸை போட்டுட்டு கோலத்தை அதுக்கப்புறமா தான் வந்து ஏதாவது டீ குடிக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா சம்டைம்ஸ் குடிப்பேன். அப்படி இல்லைன்னா வந்து அப்படியே டைரெக்டாக வந்து குக்கிங் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். அப்புறமா வந்து குட்டீஸ் எழுந்து வந்துடுவாங்க. அவங்கள வந்து கிளப்பி கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு அப்புறம் வந்து எடிட் பண்ணுற வேலை எல்லாமே பார்ப்பேன். அப்புறமா துணி துவைக்கிறது, அடுத்து பாத்திரம் தேய்க்கிறது, இந்த மாதிரி வேலை எல்லாத்தையுமே வந்து கண்டினியூ பண்ணிக்குவேன். இப்போ வந்து துணி துவைச்சிக்கிட்டே நான் வந்து எடிட் பண்ணுறது, வாய்ஸ் கொடுக்குறது, இது எல்லாமே பண்ணிவிடுவேன். பகலில் தூங்குவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து இப்போது இந்த டைமுக்கு நம்ம தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாலண்டியராக போய் தூங்குறது இல்லை. எடிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்படியே மூஞ்சில் வந்து ஃபோன் வந்து விழுகும், அந்தளவுக்கு வந்து தூக்கம் வந்துடும். இந்த மார்கழி மாதம் தான் அந்த மாதிரி எனக்கு. ஏன்னா நான் பேசிக்காக ரொம்ப சோம்பேறின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா ஆல்ரெடி. அப்போது வந்து இந்த மாதிரி காலைல சீக்கிரம் எந்திரிக்கிறது வந்து எனக்கு செட் ஆகாத ஒரு விஷயந்தான். ஆனால் இப்போல்லாம் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செட் பண்ணிகிட்டு இருக்கேன்னே வச்சுக்கோங்களேன். அப்போல்லாம் வந்து என்னால் வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது தூக்கத்தை. இப்போவும் கண்ட்ரோல் பண்ண முடியாது தான். ஏன்னா எனக்கு எப்போ தோணுதோ அப்போ தூங்கிடுவேன். அது எவ்வளோ வெளிச்சமாக இருந்தாலும் எனக்கு வந்து சூப்பராக தூக்கம் வரும். எங்கே இடம் பொருள் ஏவல் பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எங்கேயுமே நான் வந்து பார்க்கவே மாட்டேன். எப்படி இருந்தாலும் எனக்கு தூக்கம் வந்துருச்சுன்னா நான் தூங்கிடுவேன். எவ்வளோ சத்தம் இருந்தாலும் எவ்வளோ வெளிச்சம் இருந்தாலும் எனக்கு அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. என்ன மாதிரி நீங்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த உலகத்திலேயே எனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா, அதாவது ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நான் வந்து தூக்கம் தான் ஃபஸ்ட்டு சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு தூக்கம் பிடிக்கும். இப்போ வந்து சாப்பாடு தண்ணி இல்லாமல் கூட ஒரு நாள் ஃபுல்லாக தூங்க சொன்னாலும் நான் தூங்குவேன். த்ரீ டேஸ் கண்டினியூஸாக தூங்க சொன்னாலும் நான் தூங்குவேன். என்னால் வந்து தூக்கத்தை மட்டும் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, விட்டு கொடுக்கவே முடியாதுன்னு தான் சொல்லணும். இப்போ வந்து நான் இதை சொல்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே ஷாக்கிங்காக தான் இருக்கும். ஏன்னா வந்து ஃபுல்லாக ஆக்டிவாக தானே நான் வீடியோவில் தெரியும் உங்களுக்கு, அதனால் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ வந்து நிறைய வந்து தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணி தான் ஆக வேண்டியதாக இருக்குது. ஏன்னா வந்து பசங்க வந்து தூங்க விட மாட்டாங்க. வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா கத்திட்டே தான் இருப்பாங்க. அதாவது கத்துனா கூட எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் எழுப்பிக்கிட்டே இருப்பாங்க வந்து வந்து, அம்மா இது வேணும், அம்மா அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா தூக்கம் சரி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் மட்டும் சும்மா அப்படியே கண்ணை மூடுற மாதிரி இருக்குது, அவ்வளோதான். இப்போ வந்து ஃபுல்லாகவே நான் டோட்டலாக மாறிட்டேன். ஆனால் இப்போ இப்போ கூட வந்து தூங்க சொன்னேன், இந்த நிமிஷம் தூங்க சொன்னால் கூட நான் வந்து அந்த அளவுக்கு நல்லா தூங்கிடுவேன். அப்பாடா என்னை விடுங்கடா சாமி அப்படின்ற மாதிரி. ரொம்ப சூப்பராக வந்து இன்றைக்கி கோலம் போட்டு முடிச்சாச்சு. இந்த கோலத்துக்கான மார்க் வந்து கண்டிப்பாக கொடுத்துருங்க. நேற்று வந்து போட்டிருந்த வீடியோவில் நான் உங்கள் மேலே கோவமாக இருக்கேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, எனக்கே அது ஒரு மாதிரி தான் இருந்தது. டக்குன்னு நீங்கள் காலையில் எழுந்து அந்த வீடியோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு அக்கா கோச்சிக்காதீங்கக்கா நான் போட்டுடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வந்து அந்த வீடியோவில் சும்மா தான் சொல்லியிருந்தேன் விளையாட்டுக்கு. இந்த கோலத்துக்கும் வந்து கண்டிப்பாக மார்க் கொடுத்துருங்க. பூஜை ரூமில் வந்து கலர் பண்ணலை, இங்கேயும் வந்து கலர் பண்ணிட்டு உட்காந்துருந்தேன்னா எனக்கு சுத்தமாக டைம் பத்தாது. எவ்வளோ நேரம் வேணாலும் எனக்கு பத்தவே மாட்டேங்குது. இப்போ வந்து இந்த மாதிரி எல்லாம் வேலை செய்யணும், இது மட்டும்தான் செய்யணும் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா, யாராவது எனக்கு ஆர்டர் போட்டாங்கன்னா இதை மட்டுமே நான் செஞ்சிட்ருப்பேன். மற்ற அதாவது கிச்சன் ஒர்க்காக இருக்கட்டும், இப்போ குழந்தைங்கள பார்க்கறது, இது எல்லாமே எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதுனால இந்த இடத்துல வந்து அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக நமக்கு வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. ஆனால் இந்த ஒரு வேலை மட்டுமே செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் தாராளமாக செஞ்சுட்டு போயிடுவேன். ஏன்னா அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. இந்த கமெண்ட் போடுறாங்க பார்த்தீங்களா, ரொம்ப நல்ல உள்ளங்களை வச்சுக்கிட்டு யாரையாவது நம்ம குறை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிகிட்டே அலைவாங்க. அவங்க எல்லாருமே வந்து நம்ம சேனலில் ஒரு வீடியோ வந்து கொஞ்சம் நல்லா ரீச் ஆச்சு, அந்த வீடியோக்கு என்னெல்லாம் கமெண்ட் போட்டிருந்தாங்கன்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து எனக்கு செட் ஆகாது தண்ணியில் நிற்கிறது ரொம்ப நேரம். நான் இப்போ ஒன் ஹவர் கிட்ட கோலம் போடுவேன். அந்த டைமில் வந்து அவ்வளோ நேரம் நான் அந்த ஈரத்தில் நின்னா எனக்கு செட் ஆகாதுன்னு நான் சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கேன் அந்த வீடியோவில். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கமெண்ட்டு, செருப்பு போட்டு கோலம் போடக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படி இப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஹெல்த்து தான் முக்கியம் அப்படின்னா நீங்கள் ஏன் கோலம் போட வரீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ரொம்ப அக்கறையாக இருக்காங்க போல இருக்கு என் மேலே. நம்ம வந்து நமக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றது நமக்கு தான் தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வாழ்ந்துட்டு போயிடணும், அவ்வளோதான். யார் எத்தனை நாள் இருப்போம் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. ஸோ இந்த மாதிரி கமெண்ட்லாம் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஏன் கோலம் போடுறீங்க அப்படிலாம் சொல்லி கேட்டால், கோலம் போடுறதும் போடாததும் என்னோட விருப்பம், சாமி கும்பிடுறதும் கும்பிடாததும் என்னோட விருப்பம் தானே. நான் வீடியோ போடுறது அவங்களுக்கு எந்த வகையில் வந்து வெறுப்பாக இருக்குது அப்படின்னு தெரியல. அவங்க அவங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா அவங்க வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம்ல. அவங்களுக்கு நான் பார்த்து தான் ஆகணும் நீங்கள் வீடியோவை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒன்றும் நான் பர்சனலாக அனுப்பலையே. அதனால் வந்து இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி கடுப்பாக தான் இருக்குது. பட் இதெல்லாம் கண்டுக்கக்கூடாது, பேசக்கூடாது அப்படின்னு தான் நினச்சேன். இருந்தாலும் அந்த வீடியோக்கு அப்படி ஒரு விஷயங்கள்லாம் நான் லைனாக வரும்போது ஒரு மாதிரி கடுப்பாக இருந்தது. அதனால் வந்து இதில் நான் ஷேர் பண்ணேன். இன்னொரு கமெண்ட் வந்து மூன்றரை மணிக்கெல்லாம் இவ்வளோ மேக்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. மேக்கப் அப்படின்னா வந்து நான் என்ன மேக்கப் ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டு ஃபேஸ்க்கெலாம் மேக்கப்பு பெயிண்ட்லாம் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா போய் கோலம் போட்டேன் அப்படிலாம் இல்லைல்ல. புடவை கட்டி பூ வச்சு தலை சீவி பூ வச்சு வந்து கோலம் போட்டு விளக்கேற்றணும். இது ஒரு தப்பா? எங்கள் பாட்டிலாம் வந்து இதே மாதிரி தான் வந்து பண்ணுவாங்க. அதாவது அழகாக காலையில் குளிச்சுட்டு சாரீ கட்டிட்டு தலைக்கு குளித்தாங்க அப்படின்னா கோலம் போட்டுட்டு போய் தலை சீவிட்டு பூ வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா தலை சீவிட்டு பூ வச்சுட்டு கோலம் போட்டு விளக்கேற்றுவாங்க. அந்த காலத்துலலாம் வந்து தூங்கி எழுந்த உடனே அப்படியே தூங்கு மூஞ்சியோடு தான் கோலம் போடுவாங்க. நீங்களாம் வந்து இப்போது இவ்வளோ மேக்கப் போட்டு போயிட்டு கோலம் போடுறீங்க இந்த யூடியூபர்ஸ்லாம் அப்படிலாம் சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த காலத்தில் எங்கள் பாட்டி இப்படிலாம் பண்ணதுனால தான் அதை வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி எங்களுக்கு தோணுது. அதாவது எனக்கு தோணுது பர்சனலாக. அதனால தான் நான் வந்து இதெல்லாமே இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். இன்னொன்று வந்து அவங்க வந்து இந்த மாதிரி கலர் பண்ணுறது, ரங்கோலி போடுறது இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அதுக்கு பதிலாக வந்து ரொம்ப பெரிய இடத்த வந்து பெருக்கி சாணி தெளித்து அதுக்கு மேலே வந்து கோலம் போடுறதுக்கே அவங்களுக்கு வந்து நிறைய டைம் எடுக்கும். ஒன் ஹவருக்கு மேலே ஒன்றரை மணி நேரம் கூட ஆகும். ஆனால் நமக்கு சின்ன வாசல், ஆனால் அதை வந்து கோலம் வந்து ஒரு ஒன் ஹவருக்கு போட்டுக்கிறோம். இதை வந்து ஒரு பெரிய விஷயமாக்கி அவங்களும் டென்ஷன் ஆகி நம்மளையும் டென்ஷன் ஆக்கி எதுக்கு தேவையில்லாத வேலைலாம். இப்போ பார்த்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் வந்து தாராளமாக ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. உங்களை பாருங்கன்னு யாருமே சொல்லலை. இந்த மாதிரி எல்லாம் பாசிட்டிவாக திங்க் பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்க பிடிக்கும் அப்படின்றவங்க மட்டும் பார்த்தா போதும் நம்ம வீடியோவை. நான் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியிலிருந்தே என்னோட ஆக்டிவிட்டீஸ்லாம் இப்படி தான் இருக்கும். இந்த மார்கழி மாதம் நான் ஃபுல்லாக கலர் பண்ணி இந்த மாதிரி தான் வந்து கோலம் போட்டு விளக்கேற்றி வைப்பேன் காலையில் டைமில். இதை வந்து உங்ககிட்டலாம் ஷேர் பண்ணோம் அப்படின்னு தோணுச்சு. அதனால் வந்து உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த கோலம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிவிடுங்க. நாளைக்கு வந்து சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.